உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், என்ன வேணாலும் பேசுவ, நாங்க அப்படியா? எதுக்கு இந்த வாசகம் அப்படின்னா, ஒருத்தர் வாய்க்கு திறந்தாலே பொய் மட்டுமே பேசுவாரு, பொய்யை தவிர வேற ஏதாவது பேசுவாரா அப்படின்னா அதையும் பொய்யா தான் பேசுவார். அப்படி ஒரு மனுஷன் இருக்கிறாரு. சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டியை நீங்க பார்த்துட்டு வாங்க. அப்ப நான் முன்னா சொன்னேன்ல, நீ உனக்கானப்பா பைத்தியம், ஆஹ் அப்பதான் பேசுவேன்னு சொன்னோம்ல, அதுக்கு காரணம் புரியும்.
இவ்வளவு காலம் ஒரு தகவலும் வரல. ஆனால் இதுல எந்த சம்பந்தமும் இல்லாத திண்டுக்கல் இருக்க மோகன் ராமையும் இங்க திருச்சியில் இருக்க சாமி தேவியவும் சுட்டுக் கொல்றதுக்கு ஒரு திட்டம் இருக்கு. இது எதனால திடீர்னு வந்து இவங்க ரெண்டு பேரும் என்கவுண்டர் பண்ண வேண்டிய தேவையில்லை? என்கவுண்டருக்கு அந்த பட்டியலை சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரையாவது ஒருத்தரை போட்டு முடிச்சு விட்டுறணும் அப்படின்னா எப்படி?
சீமான் அந்த பேட்டியை நீங்க பார்த்திருப்பீங்களா, இப்படி பேசிட்டார். என்கவுண்டர், போலி என்கவுண்டர் செய்யறாங்க, அது என்ன, அவங்க ரெண்டு பேரையும் நீ கொண்டு விட்ட, எவ்வளவு தப்பு, அநியாயம் இல்ல அப்படின்னு ஒண்ணு சொல்லிட்டாரு. சரி, அவர் கரெக்டா தானே சொல்லியிருக்காரு, என்கவுண்டர் பண்ணக்கூடாதுல்ல, அப்ப நீங்க என்கவுண்டர் நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்களா? இப்ப போலீஸ் வந்துட்டு தண்டனை கொடுக்குற இடத்துக்கு வந்துட்டாங்களே, ஆஹ் அந்த இடத்துல சொல்றாங்களா, அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களா? உறுதியாக நூறு சதவிகிதம் இல்லை. ஆஹ் குற்றத்தை தண்டிக்கிறதற்கும் அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கறதுக்கும் நீதிமன்றம் இருக்கு. அதை வந்து காவல்துறை வந்து கையில் எடுக்கிறத ஒருபோதும் நம்ம ஆதரிக்க முடியாது. ஆனாலும் இவர் சொல்லிட்டார்ல, இது ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னு நம்ம பேச ஆரம்பிக்கிறோம்ல, என்ன சிக்கல் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இன்னொரு வீடியோ, இது பைத்தியம் இல்ல, இது எவ்வளவு பேர் கேடுகட்ட பைத்தியம்ன்றதை இன்னொரு வீடியோ நீங்க பாருங்க.
ஆனா என்னன்னா, ஒரு காதலிக்கிற ஒரு பையன் வந்து இப்ப இளவரசன் ஆகட்டும் இவர் கோகுல்ராஜ்மா ஆகட்டும், அது எதிர்த்து நின்று சமூகத்துல யுத்தம் செய்ய முடியாம போராட முடியாம அந்த தற்கொலை செய்து செய்து கொண்டு உயிரை மாய்க்கிறது வந்து அதுதான் பெரிய மனவேதனையா தருது. இவங்களே இப்ப ஒரு ஒரு பொண்ணும் பையனும் விரும்புறாங்கன்னா நம்மளை போன்ற அமைப்புகள்கிட்ட வந்திருக்கலாம், இல்ல காவல்துறையை நாடி இருக்கலாம், இல்லையா வந்திருந்தா இப்ப எத்தனை திருமணங்களை நாம் நம்மளே முன்னின்று நடத்தி வைக்கிறோம். அதெல்லாம் இல்லாம போய் அற்பமா அந்த உயிரை பறி கொடுக்கறதுன்னு நினைக்கும் போது தான் பெரிய வேதனையா இருக்கும்.
ஆமாங்க, கோகுல்ராஜும் இளவரசன் என்ன பண்ணிருக்காங்க, தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. கோகுல்ராஜ் என்ன பண்ணிருக்கான், கழுத்தை அறுத்து அந்த கழுத்தை கொண்டு போய் தனியா வச்சு விட்டு ஒரு பத்து மீட்டருக்கு அந்த பக்கம் வச்சு விட்டு நடந்து வந்து தூரமா படுத்துக்கிட்டான். தற்கொலை பண்ணிட்டாங்க. இளவரசன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். எப்படி தற்கொலை பண்ணிக்கிட்டான்? நான் வந்து காவல்துறையில தேர்வு எழுதியிருக்கேன், நான் பாஸ் பண்ணிடுவேன், பாஸ் பண்ணிட்டு திவ்யாவே திருப்பி நான் கைப்பிடிப்பேன், அது வரைக்கும் நான் காத்திருப்பேன், போராடுவேன் அப்படின்னு சொன்னவன், அவ்வளவு தைரியமா இருந்தவன், சுத்தி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஊக்கம் கொடுத்தவன், ரயில் முன்னாடி போய் பாஞ்சு தற்கொலை பண்ணிக்கிட்டான். எப்படி தற்கொலை பண்ணிக்கிட்டான்? ரயில் முன்னாடி போய் பாஞ்சிட்டு எந்த கீறலும் இல்லாம, உடல்ல ரயில் இடிச்சதுக்கான எந்த தடயங்களும் இல்லாம ரயில் தண்டவாளத்தை, அந்த ரயில் போகும்ல, தண்டவாளத்து பக்கத்திலே அந்த இரும்பு தகடுகள்லாம் போகும்ல, ஒருவேளை இத்திலூண்டு ஒரு பொருள் இருந்தாலும் தூக்கி அடிச்சுட்டு போயிடும். அங்க எந்த சிராய்ப்பும் இல்லாம தம்பி இளவரசன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். இவர் சொல்றாரு, எப்பா சீமான், நீ பைத்தியம்னு எங்களுக்கு தெரியும், ஆனா கேடு கெட்ட ஆர் எஸ் எஸ் பைத்தியம் அப்படிங்கிறது பல பேருக்கும் தெரியாது. அதை சொல்லணும்ல. அது எப்படி எப்படி போலி என்கவுண்டர் எப்படி சொல்ல முடியுது உன்னால இது போலி போலி என்கவுண்டர்னு? சரி, இந்த ரெண்டு பேரை சொல்றான்ல, இவன் ரெண்டு பேரை சொல்றான், திண்டுக்கல் மோகன் ராமு, சாமி ரவி, இவங்க வந்து ஒரு அப்பாவி போல திட்டமிட்டு தமிழ்நாடு காவல்துறை போலி என்கவுண்டர் பண்ணுச்சுன்னு சொல்றாங்களே, இவங்க ரெண்டு பேரும் யார் தெரியுமா? சிதம்பரம் விசிக ஒன்றிய செயலாளர் ஆம்புலன்ஸ் குமார் அப்படிங்கிற ஒரு நபர், ராஜேஷ் அப்படிங்கிற இன்னொரு நபர். இந்த இரண்டு பேரும் இரட்டை கொலை செய்யப்படுறாங்க. கூடவே குடவாசல் இனியன் அப்படிங்கிற ஒரு நபரும், அந்த இனியன் கிட்ட துவங்கி சமீபத்துல நெல்லை தீபக் ராஜா அப்படிங்கிற ஒரு ஒரு போராளி ரவுடி சிதறிச்சிட்டாங்க. அவரு சமூக போராளி. இவ்வளவு பெரிய கொலைகள், நிறைய கொலைகள், நூத்துக்கணக்கான தாக்குதல்களும், பத்துக்கும் இன்னும் சொல்ல போனா முப்பது நாற்பதுக்கு கொலைகள் மேல நடந்திருக்கு. இந்த கொலைகளுக்கெல்லாம் மூல காரணிகளாக இருந்து செயல்பட்டவங்க, அந்த கொலைகளை ஈடுபட்டவங்க யாரா அப்படின்னா இந்த திண்டுக்கல் மோகன் ராமும் இந்த சாமி ரவி அப்படிங்கிற இந்த ரவுடிகள், கூலிப்படையை சேர்ந்தவர்கள். தொடர்ச்சியாக மக்களுக்காக போராடக்கூடிய, களத்தில் நிற்கக்கூடிய, சாதி ஒழிப்புல ஈடுபடக்கூடிய, பொது உடைமை பேசக்கூடிய, திராவிடம் பேசக்கூடிய தோழர்களை எல்லாம் தொடர்ச்சியாக படுகொலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஒரு கும்பல், கூலிப்படை கும்பல் திட்டமிட்டு. அவங்க யாருன்னா ஆர் எஸ் எஸ் அனுப்பிய கூலிப்படை. ஆர் எஸ் எஸ்ல இருப்பான், நீங்க ஆர் எஸ் எஸ் இருக்கான்னு நிரூபிக்கணும், நிரூபிக்க முடியாது. ஏன்னா அந்த இந்திய தலைமையில் இருக்க இருக்கிறவனே அந்த ஆர் எஸ் எஸ் இருக்கான்னு நிரூபிக்க முடியாது. மோகன் பாகவத் வந்து ஆர் எஸ் எஸ் அப்படின்னா நிரூபிக்க முடியாது. அல்லது இதை உருவாக்கின எட்கவர் அந்த ஆர் எஸ் எஸ் அப்படின்னு அதுவும் நிரூபிக்க முடியாது. எந்த ஆவணங்களோ சாட்சியங்களோ இல்லை. ஏதோ ஒரு புகைப்படத்தை வச்சுக்கிட்டு நம்ம ஓட்டிட்டு இருக்கிறோம். அரசாங்கத்தால இந்திய அரசியலமைப்புக்கு உட்பட்டு பதிவு செய்யாத ஒரு அமைப்பு ஆர் எஸ் எஸ், அதுக்கே சாட்சியம் இல்லைன்னா அதுலதான் இருந்தாங்க மோகன் ராமும் சாமி ரவி அப்படின்னா சாட்சியம் கிடையாது. அப்போ இவ்வளவு பெரிய கொலைகளை செஞ்சுட்டு ஒரு குற்றவாளி மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்து கொலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க இந்த ரெண்டு தற்கொலைகளும். காவல்துறை வழக்கு பதிவு பண்ணுது, தேடப்பட்ட குற்றவாளி குற்றவாளிகள் அறியப்படுறாங்க, திரும்ப திரும்ப கைது பண்றாங்க, திரும்ப திரும்ப வழக்கு, திரும்ப திரும்ப சிறை, மீண்டும் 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 தொடர்ச்சியாக கொலைகளை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இவங்க இதை சமூக போராளியோ அல்லது மண்ணுக்கான மீட்பு போராளியோ அல்லது தற்கொலை சீமான் சொல்ற மாதிரி தமிழுக்கான போராளியோ, நீங்க போயிட்டு அந்த கல்குவாரிகளுக்கு எதிராக போராடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை பண்ணிட்டு டப்பா வாங்கிட்டு வெளியே வந்துடுறீங்களே, அதுலயாவது இவங்க இருக்கிறாங்களா? அதுலயும் கிடையாது. அப்படியே அவங்க கேடுகட்ட வேலை பண்ணுவீங்களே நாம் தமிழர் கட்சியில, அதுலயும் அதை பண்ண மாட்டாங்க. இந்த சீமானுக்கு நம்ம என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னா என்ன வேணா பேர் வச்சுக்கிங்க.
நீங்க ஆர்எஸ்எஸ் ஓட கைகூலி அல்லது பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் கிடையாது. சீமான் வந்து ஆர்எஸ்எஸ் அது இருக்கிறது வந்து நான் நாம் தமிழர் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட ஆர்எஸ்எஸ் ஐ எதிர்ப்ப எதிர்க்கிற அந்த பர்சன்டேஜ் இருக்குல்ல, இங்க திராவிட கருத்தியலை எதிர்க்கிற இந்த பர்சன்டேஜ் இருக்குல்ல, ரெண்டு ஒப்பிட்டு பாருங்க, தெரிஞ்சு போகும். ஆனா ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிறாருல, மோடி எதிர்க்கிறாருல, பிஜேபி எதிர்க்கிறாருல, அதே தான் நான் சொல்றோம். தமிழ் தேசியத்துக்கு நேர் எதிர் தேசியம் இந்திய தேசியம். இந்திய தேசியம்னு ஒண்ணு இல்லவே இல்லை. நூத்தி பதினஞ்சு சமஸ்தானங்களையும் ஒருங்கிணைச்சு இன்னும் பிற நிலங்களையும் ஒருங்கிணைச்சு அப்படி ஒண்ணு உருவாக்கப்பட்டதா இந்திய ஒன்றியம். அந்த இந்திய ஒன்றியத்தை இந்திய தேசியன்னு ஒண்ணு கொண்டு வந்து எல்லா தேசிய இனக்குழுக்கள் மீதும் தாக்குதல் ஏற்படுத்திட்டு இருக்குது ஒண்ணு. அதை எதிர்க்காம ஏதோ தமிழ் தேசியத்துக்கு நேரெதிராக இருப்பது திராவிடம் தான் சொல்லி, திராவிடம் வேற, திராவிடம் பேசுபவர்கள் வேற. இந்த கருத்தியில புரியாத தற்கூரி சீமான் என்ன பண்றான் அப்படின்னா, ஆர் எஸ் எஸ் எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறது, பிஜேபியை எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறது. ஆனா முழு ஆதரவு யாருக்கு இருக்கும்? கொலை குற்றவாளிகளுக்கும், திருட்டு பசங்களுக்கும், ஊழல்வாதிகளுக்கும். சமீபத்துல எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்துல போயிட்டு ஐயா மோடி அவர்கள், அது எப்படி ஐயா மோடி அவர்கள், கலைஞர் வளர்க்காத தமிழை, அறிஞர் அண்ணா வளர்க்காத தமிழை, இவங்கெல்லாம் வளர்க்காத தமிழை மோடி வளர்த்துட்டாரா? அது என்ன வகையான மனநிலைடா உங்களுக்கெல்லாம்? அப்ப இவங்கெல்லாம் நீங்க பிஜேபியோட பி டீமோ ஆர் எஸ் எஸ் ஓட கைக்குலியே கிடையாது. ஆர் எஸ் எஸ் ஆமே, ஆர் எஸ் எஸ்ல ஆர் எஸ் எஸ் காரன் எப்படி ஆர் எஸ் எஸ் கைக்குலியா மாறுவான்? இல்ல இல்ல. அப்போ இந்த வாயால என்ன மாதிரி வருதுங்க? இதை வந்து ஒரு வேற எவனாவது வந்து அந்த அந்த என்கவுண்டர்ல ஆளான மோகன் ரவியோட ஆட்களோ, அவங்களோட குடும்பத்துக்கு ஆட்களோ, அல்லது சாமி ரவி ஆட்களோ, இவங்க வந்து யாரும் குரல் கொடுத்தா பரவாயில்ல, அது ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கலாம். ஆனா நீ ஒரு கட்சியோட தலைவன் அப்படி சொல்லிக்கிற, பிரபாகரன் பிள்ளைன்னு சொல்லிக்கிற, தமிழ் தேசியத்தை அப்படியே புடுங்கி எரிஞ்சு அப்படியே இன்னொரு நிலப்பரப்புல வச்சு நான் ஆட்சி செய்ய போறேன்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ இந்த மோகன் ராமும் சாமி ரவியும் யாரு அப்படின்னு வரணும்ல. அவன் எந்த சாதி? சாதி பத்தி பேசக்கூடாது. ஆனா இந்த தற்கொலைக்கு நம்ம எப்படி சொன்னாதான் புரியும். கொலை செய்யப்படுபவர்கள் எல்லாருமே தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள். இன்னும் சொல்ல போனா பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்களும் பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்களும் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. கொலை செய்யறவன் யாருன்னா இங்க ஆதிக்க சாதி, ஆண்ட சாதி, மயிர் பேண்ட சாதி சொல்லக்கூடிய இந்த பரதேசி நாய். இந்த பரதேசி நாய்களுக்கு இந்த பரதேசி சீமான் வந்து வக்காலத்து வாங்குறான். சில பேருக்கு வருத்தம், என்னங்க இவ்வளவு ஒருமையில நீங்க வார்த்தை பயன்படுத்துறீங்க, அவனும் பயன்படுத்தாம யார் எவனுக்காவது சமூகத்துக்கு போராடன சில எவனாவது ஒருத்தர் இருப்பான். ஜாகிர் ஹுசேன் வந்து சில பேர் படுகொலை பண்ணானே, அதுக்கு என்ன கண்டனம் தெரிவிச்ச, என்ன எவ்வளவு பேர் பிரஸ் மீட் கொடுத்த? இல்ல இல்ல, அது ஏதோ கண்டிக்கணும் அப்படிங்கிற பேரால, அதுவும் திமுகவை கண்டிக்கணுங்கிறது தான். திமுகவை ஏதாவது ஒன்று சொல்லணும், அதுக்காக தான் ஜாகிர் ஹுசேனோட படுகொலையும் கண்டிச்சாங்களே. என்ன ரெண்டு பேர் ரவுடி பயலுக, கொலகார பயலுக, தொடர்ச்சியாக கூலிப்படையை வச்சுக்கிட்டு தலித் சமூகத்தை சேர்ந்த தலித் அரசியல் ஈடுபடக்கூடிய போராளிகளையும் களத்தில் இருக்கக்கூடிய கட்சி பெருமர்களும் கொலை செஞ்சுட்டு இருக்கிறான். ஒருத்தன் கூட தலித் சமூகத்தின் தலைவராக வர முடியல. அந்த அந்த நிலப்பரப்புகள்ல தென் மாவட்டங்களில் நடக்கக்கூடிய பெரும்பாலான கொலைகளுக்கு மோகன் ராமும் சாமி ரவியும் மூளை மூளையாக இருந்து செயல்பட்டு இருக்காங்க. அப்ப இவங்க போலீஸ்கிட்ட அகப்படாம மீண்டும் மீண்டும் போயிட்டு இருக்கிறாங்கன்னா போலீஸ் என்ன நிலையை எடுக்கும்? உடனே திரும்ப திரும்ப நீங்க என்கவுண்டருக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்கன்னா அந்த ஆதரவு நம்ம தெரிவிக்கல, நாமளும் கண்டனம் தெரிவிக்கிறோம். மோகன் ராமையும் சாமி ரவியும் சட்டத்தின் பிடியில போய் வச்சு அவங்க சட்ட ரீதியா தண்டனை வாங்கி கொடுத்துருக்கணும் ஒழிய அவங்கள என்கவுண்டர்லாம் பண்ணிருக்க கூடாது. ஆனா சீமானோட பார்வை என்னவா இருக்கு? ஒரே நேரத்தில் பாருங்க, தலித் இளைஞர்கள் யாராவது வெட்டி படுகொலை செய்யப்பட்டா, இந்த சங்கர் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன அவனே தற்கொலை பண்ணிக்கிட்டானா? சங்கர் தற்கொலை பண்ணிக்கிட்டானா? இதை பத்தி நாம் தமிழ் இருக்கக்கூடிய தற்கொலை பண்ணாடிகளுக்கு ஏதாவது கருத்து இருக்கா? பேசவே இல்லையே. ஒரு தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆதி பழங்குடிய தமிழனை இன்னொரு தமிழ் குடியில இருக்கிறவன் வந்து வெட்டி படுகொலை பண்றான், அதை கண்டுக்காம போறது வேற எவனாவது பண்ணிட்டான்னா வேற எவனாவது பண்ணிட்டான்னா காந்தாரிமன் கோயில் இன்னும் கட்டப்படவில்லை, திருமாவளவன் அதுக்கு என்ன போராடினார்? அவர் என்ன போராடணும்? நீ போராடு, நீ போராடு. ஏன் ஒரு பறையனுக்கு பிரச்சனை வந்துச்சா திருமாவளவன் தான் வரணுமா? ஒரு பல்லனுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியன் தான் வரணுமா? அப்படியா? ஒரு வன்னியம் பாதிக்கப்பட்ட ராமதாஸ் தான் வரணுமா? அப்படி ஒண்ணு இல்லையே. எதுவும் கிளைம் பண்ணாங்களா? நான் இந்த சாதிக்கு மட்டும் தான் போராடுவேன் அப்படி எதுவும் கிளைம் பண்ணாங்களா? நீ ஒட்டுமொத்த த தமிழ் சமூகத்துக்கும் நான் தான் பெரிய தலைவன் அப்படின்னு குத்தகை எடுத்து வச்சிட்டு இருக்க, நீ போராட வேண்டியதானே? தலித் இளைஞர்களும் அது கூட என்ன பண்றான், அந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க, அவங்களாம் தற்கொலை பண்ணியிருக்க கூடாது, வாழ்ந்து காட்டியிருக்கணும். நாங்களும் நிறைய திருமணம் பண்ணி வச்சிருக்கிறோம். எங்க பண்ணி வச்ச ஊர் திருமணத்தை காமி. இந்த மாதிரி சாதி மறுப்பு திருமணத்தை இந்த இந்த வெட்டிடுவோம் குத்திடுவோம்னு சொல்லக்கூடிய இந்த ஆண்ட சாதிகளை எதிர்த்து ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு பையனுக்கோ பொண்ணுக்கோ ஆண்ட சாதின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறோம் அப்படின்னு ஒரு கல்யாணத்தை காமி. உடனே மற்றவங்க மாதிரி உங்களோட மனைவியையும் உன்னையும் வச்சு நான் ஒரு கீழ்த்தரமான சிந்தனை என்னால் பேசிட முடியாது, நீ எப்படா தெலுங்குச்ச கல்யாணம் பண்ண அப்படின்னு பல பேர் கேட்டுட்டு இருக்காங்களே, அந்த கொச்சையான வார்த்தையை நம்ம பண்ண முடியாது. காதலர் யார் மேல வேணா வரலாம், திருமணம் யார் வேணாலும் வரலாம். ஆனா தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றம் சாட்டுறது அல்லது அந்த மக்களுக்கு ஆதரவு நிற்க வேண்டிய ஒரு இடத்துல நிக்கிறதே கிடையாது. பாதிப்பை ஏற்படுத்துறவனுக்கு அரணாக நிக்கிறது. அங்க போய் மேடை பண்ணிட்டுக்கிட்டு மோடி தமிழ் வளர்த்தான்னு சொல்றது, எப்படா வளர்த்தான் அவன்? நீ எப்படா பார்த்த?
வாழ்கே தமிழ், திரு வள்ளுவர், இது தமிழாடா? என்னங்கடா அது? நீ கருணாநிதியை எதிர்ப்பதற்காக மோடியை தூக்கி பிடிக்கிற அந்த அந்த இருக்குல்ல, இதெல்லாம் கேடுகட்டத்தனம். இதுதான் ஆர் எஸ் எஸ் ஓட புத்தி. நீ யாரு, உன்னை எப்படி வளர்த்து எடுத்தாங்க, எப்படி நீ திராவிட இயக்கங்களுக்கெல்லாம் ஊருவன, எப்படி நீ குளத்தூர் மணிக்கிட்டலாம் போன, எப்படி நீ விசிகா மேடைகள்ல இப்ப மேலே ஏறின, திருமாவளவன் பேசிட்டு இருக்கும்போது அவரோட காலடி உட்கார்ந்து நீ தலித்து இளைஞர்களை வெட்டி படுகொலை பண்ணிட்டு இருந்த ரெண்டு தற்குறிகளை போலீஸ் என்கவுண்டர் பண்ணியிருக்கு, அது வக்காலத்து வாங்கிட்டு இருக்கியா நீ? என்னடா பழக்கம் உங்களுக்கு இது? நிறைய கருத்துக்களை நான் உடன்படுறோம். நிறைய விஷயம் நீ வந்துட்டு மோசமான ஆளுன்னா கூட நீ சொல்லக்கூடிய சில கருத்துக்கள் நமக்கு உடன்பாடு இருக்கு. நிறைய வீடியோக்களை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ஆனா இப்படியான பேச்சுக்களுக்கெல்லாம் நம்ம வக்காலத்து வாங்கி அல்லது இதை கடந்தாலும் நம்மளால போயிட முடியாது. மற்றவன் பேசுறானாலேயோ நம்ம தொடர்ச்சியாக பேசுவோம். மோகன் ராமும் சாமி ரவியும் பெரிய தியாகிகளோ அல்லது சமூக சேவர்களோ கிடையாது. நீயும் சீமான், நீயும் பெரிய தமிழ் தேசியவாதியோ சாதி ஒழிப்பு பேசுற ஆளு கிடையாது. அற்பத்தனமான சாதி வெறி கும்பலோட நீயும் ஒரு கைக்கூலி தான், பக்கா ஆர் எஸ் எஸ் சங்கி நீ.